நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே அமைந்துள்ளது கேரள மாநிலம் வயநாடு மாவட்டம். இங்கு தமிழக எல்லையில் இருபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது மேப்பாடி, முண்டக்கை மற்றும் சூரல்மலை கிராமங்கள். இங்கு தேயிலை எஸ்டேட், குடியிருப்புகள் மற்றும் சுற்றுலா தலங்கள் நிறைந்துள்ளது. இப்பகுதியில் நேற்று கனமழை வெளுத்து கட்டியது. ஆற்றில் வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது. ஆற்றின் கரையோர மக்கள் நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டனர். நள்ளிரவில் காட்டாற்று வெள்ளம் அதிகரித்ததால் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டவர்கள் மேடான பகுதிக்கு மாற்றப்பட்டனர். இன்று அதிகாலை ஒரு மணி அளவில் அடுத்தடுத்து ஒரு மணி நேர இடைவெளியில் மூன்று முறை முண்டக்கை பகுதியில் பெரிய அளவில் மண் சரிவு ஏற்பட்டது. இதனால் ஆற்றின் கரைகளில் உடைப்பு ஏற்பட்டு முண்டக்கை மற்றும் சூரல்மலை பகுதிகளில் குடியிருப்புகள் மற்றும் கடைகள், பள்ளிக்கூடம், கோயில் பகுதிகளில் வெள்ளம், மண், பாறைகள், மரங்கள் புகுந்தன. இதனால் கடும் பாதிப்பு ஏற்பட்டது. வீடுகளில் உறங்கிக் கொண்டிருந்த மக்கள் மண்ணில் உயிருடன் புதைந்தனர். பெரும்பாலானோர் உடல்கள் மலப்புரம் சாலியாறு ஆற்றிற்கு அடித்து செல்லப்பட்டது. வாகனங்களும் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டன. மேலும் இந்த பகுதி முழுவதும் மண் மற்றும் தண்ணீர் சூழ்ந்ததால் பள்ளிக்கூடங்கள் மற்றும் பாலம் வெள்ளத்தில் இருந்த இடம் தெரியாமல் அடித்து செல்லப்பட்டது. ராணுவ மீட்புக் குழுவினர் உடனடியாக அங்கு விரைந்தனர். மண் சரிவு சிக்கிய பகுதிகளில் உடனடியாக சென்று மீட்பு பணியில் ஈடுபட முடியாத சூழல் ஏற்பட்டது. சூரல்மலை பகுதியில் பாலம் அடித்து செல்லப்பட்டதால் முண்டக்கை பகுதிக்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டது. மீட்புக் குழுவினர் கயிறு கட்டி உயிரிழந்த உடல்கள், காயமடைந்தவர்களை முண்டக்கை பகுதியிலிருந்து மீட்டனர். சூரல்மலை பகுதி ஆற்றிலும் உடல்கள் மீட்கப்பட்டு வருகிறது. தொழிலாளர்கள் குடியிருந்த நூறு வீடுகளை காணவில்லை. இதிலிருந்த தமிழகம், கேரளா மற்றும் வடமாநில தொழிலாளர்கள் காணாமல் போயுள்ளனர். மேலும் ஐநூறுக்கும் மேற்பட்ட கிராமத்து வீடுகள் இருந்த சுவடே காணாமல் போயுள்ளது. அரசு மேல்நிலைப்பள்ளி ஒரு பக்கம் இடிந்ததுடன் மண் மற்றும் பெரிய மரங்கள் வகுப்பறைகளில் நிறைந்து காணப்பட்டது. சிவன் கோயில் முழுமையாக இடிந்து தரைத்தளம் மட்டுமே எஞ்சியுள்ளது. மீட்பு பணிகளில் கேரளா மட்டுமின்றி தமிழக சமூக பணியாளர்கள் ஈடுபட்டுள்ளனர். தமிழக மருத்துவ குழுவினரும் வயநாட்டில் முகாமிட்டுள்ளனர். முண்டக்கை பகுதியில் மீட்புக் குழுவினர் தேடுதல் பணியில் ஈடுபட்ட போது மீண்டும் இன்று மாலை நிலச்சரிவு ஏற்பட்டது. மீட்புக் குழுவினர் பாதுகாப்பான இடத்திற்கு தப்பி ஓடினர். எனினும் முண்டக்கை பகுதிக்கு செல்ல முடியாத நிலையில் மீட்பு பணி தொடர்கிறது. இன்று மாலை மூன்று முப்பது மணி நிலவரப்படி எண்பத்து மூன்று உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. தொடர்ந்து மழை பெய்து வருவதால் ராணுவ மீட்புக் குழுவினர் திணறி வருகின்றனர். கோவை மாவட்டம் வால்பாறை அடுத்துள்ள சோலையாறு அணை பகுதியில் நேற்று நள்ளிரவு பெய்த கனமழைக்கு வீடு இடிந்து விழுந்தது. இந்த துயர சம்பவத்தில் வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த ராஜேஸ்வரி வயது ஐம்பத்தி ஏழு மற்றும் பதினைந்து வயது மகள் தனப்பிரியா இடிபாடுகளில் சிக்கி ஸ்பாட்டிலேயே பலியாகினர். இருவரின் உடல்களையும் பேரிடர் மீட்புக் குழுவினர் மீட்டனர். வால்பாறை போலீசார் விசாரிக்கின்றனர். வால்பாறையில் பெய்து வரும் கனமழையால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது.